முதலாம் ஆண்டு மாணவியிடம் ஆபாச வார்த்தைகளால் பேசிய தமிழ்துறை பேராசிரியர்.
நல்லா நீ ஜோவியலா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சொல்லு.
நிஜமாலுமே நீ எனக்கு வேணும், என்ன சொல்ற அது மட்டும் சொல்லு.
அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் நடந்த சம்பவம். வெளியான அதிர்ச்சி ஆடியோ.
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி இப்படிலாம் பேச மாட்டியா? உன் அனுமதி இல்லாம தொடக்கூடாதா?
இந்த சம்பவத்தில் உண்மையில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Trichy மாவட்டம் musiri அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில தமிழ்துறை பேராசிரியராக இருக்கக்கூடியவர் தான் நாகராஜ். இந்த கல்லூரியில முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவி கிட்ட இவர் பேசிய ஆபாச வார்த்தைகளெல்லாம் அந்த மாணவி ரெக்கார்ட் பண்ணி சமூக வலைதளங்களை வெளியிட்டிருக்காங்க. இதை கேட்ட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய பேராசிரியரா இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு மாணவியிடம் இப்படியெல்லாம் பேசுவாரா அப்படின்னு இதை கேட்ட எல்லாருக்குமே நிச்சயமா மிகவும் ஆச்சரியமாக இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த செய்தியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் என்னென்ன பேசினாரு அப்படின்றத ப்ரொமோல பார்த்திருப்பீங்க. இப்ப மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க.
என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேன்.
எனக்கு கூட அந்த எல்லா எல்லா விஷயங்களும் எனக்கு உன்ட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியல.
எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா?
புரியலங்க சார்.
ஆ?
எல்லா விஷயம்னா புரியல.
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி இப்படிலாம் பேச மாட்டியா? உனக்கு பிடிக்கல தானே? உன் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதா?
ஆமாங்க சார்.
ஏன் இப்படி கேட்ட?
என்னங்க சார்?
ஏமாத்திடுவேனே எப்படின்னு.
சார் நான் ஆக்சுவலாக பொதுவாகவே நான் அன்பு வச்சுருக்கவங்க யாருமே என் கூட இருக்க மாட்டாங்க.
அதுதான் இந்த பிள்ளைய பார்த்தேனே, இந்த பிள்ளை உனக்கு துரோகம் பண்ணவும் போட்டு எனக்கே கோவம் வந்துச்சு தான். டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து யார் இருக்க வேணாம்னு சொல்லி சிஎல்பி எல்லாத்தையும் போக சொல்லிட்டு நான் திரும்ப ரெண்டரை மணிக்கு ரெண்டரை மணிக்கு மேலே சிஎல்பிலேருந்து டிபார்ட்மெண்ட் வந்துடுவேன். சரியா? நீ ஒரு வேளை உன்னை யார் கேட்டாலும் ஹாஸ்டலில் வந்து ஒரு அக்கா வரேன்னு சொன்னாங்க, அவங்க கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இரு. நான் கரெக்டாக உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சார் எனக்கு பயமா, எனக்கு தனியாலாம் என்னால் இருக்க முடியாது.
இல்லைடா, ரெண்டரை மணிக்கு மேலே அவங்க போயிடுவாங்கடா, நான் மட்டும்தான் அங்கே இருப்பேன். அப்போ நீ வந்து பேசு, சரியா?
எனக்கு பயமா இருக்கு. நான் போயிட்டு கால் பண்ணுறீ பண்ணுறீங்களா?
ம்
ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது
நீ எனக்கு பதில் சொல்ல, அப்போ தான் பண்ணுவேன். உன்னை ஹக் பண்ணி என்னை பேசுவியா பேச மாட்டியா அதை சொல்லு, அதுக்கப்புறம் தான் உன்னை நான் பேசுவேன்.
சார்.
சொல்லு.
இதை தவிர வேற எது சொன்னாலும் கேட்குறேன் சார்.
ஆ
உங்ககிட்ட நான் கேட்க
ஆ கேளு கண்ணு.
ஆக்சுவலாக எத்தனையோ நிறையா பொண்ணுங்க இருக்காங்களா சார்.
ம்
ஏன் சார் என்ன மட்டும் பார்த்தீங்க?
இல்லை, அது எப்படி சொல்கிறது, ஒரு மரியாதையாக அது என்னமோ தெரியல, உன் மேலே அன்புன்னு வச்சுக்கலாம், என்ன வேணால் வச்சுக்கலாம். உனக்கு பிடிக்கும், நீ என் கூட இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. நீ நல்லா இருந்தீன்னா போதும். நீ நல்ல நல்ல பிள்ளை. அடுத்தவங்க வந்து மனசை புண்படக்கூடாதுங்கிற விஷயத்துல கவனமாக செலுத்துற. இப்போ நான் கேட்டது தப்பு தான், என்னமோ தோணுச்சு, அவ்வளோதான். உனக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட நீ சொல்லு. இது உனக்கும் எனக்குள்ள இருக்க பிரச்சனை, இதில் யாருமே நடுவில் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அடிச்சுக்கிட்டாலும் சண்டை போட்டுக்கிட்டாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் நீ எங்கே போனாலும் நம்ம ரெண்டு பேத்துக்கு ரிலேஷன்ஷிப்பு, பேச்சுவார்த்தை, ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமேங்கிறது நம்மளுக்குள்ள ரொம்ப ஆழமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு விருப்பம்னா நீ சொல்லு, அவ்வளோதான்.
என்கிட்ட பேச மாட்டீங்களா?
பேச மாட்டேன்னு இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது. எல்லா உரிமையும் ஒன்று இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கங்களை உன்ட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினச்சேன். நீ லிமிட்டாக இருக்குன்னு நினைக்கிற.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
புரியலடா.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
நீ கேட்டால் கொடுத்துருவியா?
முடிஞ்சா கொடுக்குறேன்.
ஹலோ, சத்தியம் பண்ணு, நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
சத்தியம் பண்ணு, நான் சொல்கிறேன்.
சார் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சத்தியமா நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு, நான் வந்து கே- நம்ம மாதிரி நல்லா நீ ஜோவியலா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சொல்லு.
நிஜமாலுமே நீ எனக்கு வேணும், என்ன சொல்கிற அது மட்டும் சொல்லு.
நீங்களே சொல்லுங்க.
நீ வேணும்.
சார் நான் தான் உங்ககிட்ட தானே இருக்கேன்.
நீ இல்லை, நான் இருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க, உங்க கூட நான் இருப்பேன்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல முடியல.
நான் உங்ககிட்ட நல்லா தானே இருக்காங்க அவங்க.
ஆ, அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இப்போ என் கூட செக்ஸ் இருக்க மாட்டேன்னு சொல்ல வர, அதானே?
ஐயோ சார் இல்லை.
விடு விடு, நீ இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ட,
ம்ஹும். இல்ல இல்ல.
அதானே சொல்கிற? இருப்பே இருக்க மாட்டியா? ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுருந்தா அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. அப்படின்னு நான் சொல்கிறேன்.
பூவே என்கிட்ட இல்லை சார்.
பூடா பூ.
பூ இல்லையே.
ஏய், பூ கடையில் வாங்கிட்டு வச்சுட்டு வந்தேன், அன்னைக்கு வச்சுட்டு வந்தேன், சேரி கட்டு அன்னைக்கு.
சார் அன்னைக்கு வந்து வீட்டில் வாங்கி வச்சிருந்தாங்க, நான் வச்சிருந்தேன். நாளைக்கெல்லாம் வாங்கி தர மாட்டேன். நாளைக்கெல்லாம் இல்லை பூவு. ஒன்லி செவ்வாய் செவ்வாய்க்கிழம சாயங்காலம் வாங்கிட்டு வருவாங்க, புதன்கிழம வைப்பேன், அவ்வளோதான்.
ஏய், நாளைக்கு எவ்வளோ செலவானாலும் நீ வாங்கிட்டு வா, பைசா நான் தரேன். யார்ட்டையாவது சொல்லி, ஏன்னா எனக்கு அவ்வளோ தூரத்தில் வந்து எனக்கு உனக்கு வாங்கி கொடுக்க முடியாது இங்கே. அதனால் அங்கே வாங்கி எனக்காக நீ வச்சுட்டு வர, அவ்வளோதான்.
சார் பூவு எனக்கு வாங்க தெரியாது.
ஏய், நான் இப்போ யார்கிட்ட பிள்ளை சொல்லுவேன்? உன் ஃப்ரெண்டு உங்கள் அக்காட்ட யாராவது சொல்லுப்ல.
சார் நான் நீங்களே பேசாமல் வாங்கிட்டு வந்துடுங்க.
புரியல.
நீங்களே வாங்கிட்டு வாங்க.
என் கூட என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா? அதை மட்டும் சொல்லு, உண்மையை சொல்லு, அப்புறம் எதாக இருந்தாலும் பேசு.
இருப்பேன் தான் சொல்கிறேன்ல சார்.
கண்டிப்பாக என் கூட செக்ஸாக இருப்பில்ல?
ஆனால் ஒரு கண்டிஷன், என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் என்னை எதுவும் பண்ணக்கூடாது.
அப்படியே
ஹலோ
என்னை அப்படிப்பட்ட ஆள் நினச்சில.
சார் இல்லை அது சார் இல்லை அது ஹலோ
ஹலோ, சொல்லுப்பா.
சார், சரியாக எங்கே இருக்கீங்க?
வெளியே உக்காந்துருக்கேன்.
ஆ நான் சொன்ன.
இங்கே ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு.
இல்லையே, ஒன்றும் இல்லையே, காற்று தான் அடிச்சிட்டு இருக்குது. ஆடு வந்து நகர்ந்து போயிட்டு இருக்குது சரக்கு மேலே. ஆ.
என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது.
இந்த ஆடியோல இந்த மாணவி கேட்டிருப்பாங்க, சார் அவ்வளோ மாணவிகள் இருக்காங்க, ஆனா என்ன மட்டும் ஏன் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருப்பாரு, அது என்னமோ தெரியல, உன்னதான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு. இது மட்டுமா, நிறைய சொல்லியிருக்காரு, அது எல்லாமே சொல்ல முடியாது, ஆனா ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். பிறகு நீ வந்து என்னை பிடிச்சிருந்தா நீ ஃபர்ஸ்ட் டேக்கு காலேஜ்க்கு என்ன ட்ரெஸ் போட்டு வந்தியோ அதை நாளைக்கு போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு வா அப்படின்னு யாரு, ஒரு பேராசிரியர் மாணவி கிட்ட சொல்றாரு. இது மட்டுமா, நான் உன்னை கட்டி பிடிக்க கூடாதா, உனக்கு முத்தம் கொடுக்க கூடாதா, நீ என் கூட அந்த மாதிரி இருக்க மாட்டியா, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு அப்படின்னு இந்த காம வெறி பிடிச்ச பேராசிரியர் nagarajan பேசிய வார்த்தைகளெல்லாம் கேட்கவே சகிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இவர் தொடர்ந்து இந்த முதலாம் ஆண்டு பொண்ணுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே வந்திருக்காரு. ஆரம்பத்துல இந்த முதலாம் ஆண்டு மாணவி ஆசிரியர் பேராசிரியர் நம்ம மேல எக்ஸ்ட்ரா கேர்ல இருக்காரு, ஓ நம்ம ஒரு பொண்ணு மாதிரி இருக்கிறதுனால நம்மள இப்படி பாத்துக்கிறாரு போலன்னு நினைச்ச இந்த மாணவி போக போக இந்த மாணவிக்கு ஏதோ ஒண்ணு சரியா இல்லையே அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. இத இந்த மாணவியினுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்றாங்க. அவங்க ஒரு பிரில்லியண்டான ஐடியாவும் கொடுக்குறாங்க. நீ அவர்கிட்ட எப்பவும் போல பேசு, எதையும் மாத்தாத, அவர் எதற்காக உன்கிட்ட பேசுறாரு, எந்த விஷயத்துக்காக உன்னை இவ்வளவு இவர் நெருங்குறாரு அப்படின்றது அவர்கிட்ட நீ பேசினாதான் தெரியும். அப்படி அவர் உன்கிட்ட அதெல்லாம் வெளிப்படையா சொல்லும் போது அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணு, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க யூஸ் ஆகும் அப்படின்னு இந்த மாணவியினுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இதனால இந்த மாணவியும் இந்த பேராசிரியர்கிட்ட நெருக்கமா பழகுற மாதிரி பழகி இவர் பேசின எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடியோ இப்ப சமூக வலைத்தளங்களை வெளியான மாதிரி இந்த கல்லூரிக்கும் இது ஒரு சிக்கலாகும் இல்லையா? அது மாதிரி trichy யில இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில இருக்கிற முதல்வர் கணேசனுடைய கவனத்திற்கும் இந்த ஆடியோ போயிருக்கு. இது குறித்து அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த ஆடியோவை கேட்டோம். இது குறித்து trichy மண்டல கல்லூரி இணை இயக்குனரின் கொடுத்த அறிவுரைப்படி கல்லூரி உள்புகார் பாதுகாப்பு கமிட்டி மற்றும் மூத்த பேராசிரியர்கள் குழு என இரண்டு தரப்புலையும் nagarajan மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஆர்ஜேடி இந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்துட்டு வராங்க. இந்த விசாரணையுடைய முதற்கட்டத்துல தமிழ்துறை பேராசிரியர் nagarajan தவறு பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு அப்படின்னு இந்த அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியினுடைய முதல்வர் கணேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, மாணவ மாணவிகளுடைய குமுறல்களும் குற்றச்சாட்டுகளும் என்னவா இருக்குன்னா, இதுவரைக்குமே இந்த கல்லூரி நிர்வாகம் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினருடைய கவனத்திற்கு எடுத்துட்டு போகல. இதற்கு மாறாக தமிழ்துறை பேராசிரியர் நாகராஜனை காப்பாற்ற பாக்குறாங்க அப்படின்றது தான் இந்த கல்லூரியினுடைய மாணவ மாணவிகளின் குற்றச்சாட்டுகளா இருக்கு. நீங்களே பாருங்க, நம்ம தினம்தோறும் செய்தித்தாள்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு நியூஸ் ஆகுது ஆசிரியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது அப்படின்னு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஸ்கூல் சிறுமிகள்ல இருந்து காலேஜ் வரைக்கும் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரியான ஆசிரியர்களால நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகுது. இதனுடைய விளைவு என்னவா இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் யாருமே ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் அவங்களுடைய பெண் குழந்தைகளை அனுப்பவும் மாட்டாங்க. கண்டிப்பாக இது அங்கே போய் தான் முடியும் அப்படின்றதான் இப்போவே சில மக்கள் பேசிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவங்க பொண்ணுங்களுக்கோ இல்லை அவங்க சொந்தக்கார பொண்ணுங்களுக்கோ இந்த மாதிரி ஆசிரியர் யாராவது பாலியல் தொல்லை கொடுத்துருந்தா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்றது தெரியல. ஆனால் ஒரு ஆணாக இருந்துக்கிட்டு, அதுவும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் பேராசிரியர் அப்படின்ற பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஒரு முதலாம் ஆண்டு மாணவி கிட்ட இவர் பேசின வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளால அது காது கொடுத்து கேட்கல. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இதுல முக்காவாசி பேரு சில செய்திகள்ல வந்த கமெண்ட் கீழே பார்க்கும்போது இந்த மாணவியை திட்டி தான் இருந்தது. இந்த பொண்ணு ஏன் இவ்வளோ பேசுது, இந்த பொண்ணு அப்பவே ஏச்சி வெயிடா பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல, இவ ஏன் இவ்வளோ பேசுறா, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா அப்படின்லாம் கேவலமா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் ஒரு பேராசிரியர், இந்த பொண்ணு அந்த கல்லூரியில தான் படிச்சாகணும். அவர் மேல ஒரு கரெக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரா எவிடன்ஸ் இருக்கணும். அந்த எவிடன்ஸ்க்காக மட்டும்தான் இங்கே கால் ரெக்கார்ட் நடந்திருக்கு. அவர்கிட்ட இருந்து என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கணுன்றதுக்காக தான் இந்த பொண்ணும் அதுக்கேற்ற மாதிரி பேசியிருக்காங்க. அது கூட தெரியாத சில முட்டாள்தனமான மக்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அந்த மாணவி மேலேயே தவறான கமெண்ட் பண்றாங்க. உங்க வீட்டுக்கு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆகியிருந்தா நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் சமூகத்துல பொறுப்பு இருக்கு, அந்த பொறுப்போட கமெண்ட் பண்ணுங்க. இந்த தமிழ்துறை பேராசிரியர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதையும் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.